புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் ஒரு விழா வந்து இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்கள் இன்னைக்கு சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் இரண்டு முக்கிய செய்திகளா அல்லது மூன்று முக்கிய செய்திகளா இல்லை நான்கு முக்கிய செய்திகளா இல்லை பல முக்கிய செய்திகளா அப்படின்னு பார்த்தா நிறைய முக்கிய செய்திகள் தான் இன்று நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவில் நடந்திருக்கு. கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறும்னு சொன்னாங்க. அதற்கு முன்பாக இந்த இரண்டாம் ஆண்டு விழா வந்து இது பொதுக்குழுவா இல்லை செயற்குழுவா இல்லை அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த நிகழ்ச்சியா அப்படிங்கிற அளவில் ஒரு மிகப்பெரிய அளவில் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வில் ஆதவ் அர்ஜுனா, கர்ஜித்த ஆதவ் அர்ஜுனா, கலாய்த்த விஜய் அவர்கள், இப்படி தான் சொல்லணும் அந்த நிகழ்ச்சியில். விஜய் அவர்கள் வீட்டிலேருந்து கிளம்புற பொழுது வீட்டு வாசலில் யாரோ ஒருவர் வந்து செருப்பெடுத்து உள்ளே வீசுகிற மாதிரி ஒரு காட்சி வந்து ஊடகத்தில் தொலைக்காட்சியில் பார்த்துருப்போம். விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு உளவுத்துறை பிரிவு வந்து விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டாரா அல்லது இல்லைங்க எனக்கு வேணாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய செக்யூரிட்டி வச்சு நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாரா, இல்லை இன்னும் அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாரா இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா விஜய் வீட்டுக்கு முன்பு, விஜய் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கிளம்புவதற்கு முன்பு வீட்டு வாசல்ல இருந்து ஒரு நபர் வந்து செருப்பெடுத்து உள்ள வீசுகிற காட்சியை நம்ம பார்த்தோம். அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இருந்திருந்தால் அந்த நபர் வந்து அந்த வீட்டு வாசலில் நின்று அந்த செருப்பு வீசியிருக்க வாய்ப்பு கிடையாது. அங்கே ஒரு பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரு கட்சியுடைய தலைவர் பாதுகாப்பு கருதி ஒரு பிரபலமான ஒரு நடிகர், இப்போ கட்சி தொடங்கி கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு வந்து இந்த பாதுகாப்பு இருந்திருந்தால் அந்த இடத்துல அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த நபர் வந்து உள்ளே வந்து செருப்பு வீசியிருக்கக்கூடிய அந்த சம்பவம் வந்து நடந்திருக்காது. இது ஒரு விஷயம். விஜய் அவர்கள் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிசார்ட்டில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு கிளம்புற அந்த நேரத்தில் மக்கள் ஆரவாரமாக அவரை வரவேற்றாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவுன்சர்கள், அதாவது அந்த நுழைவு வாயில்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு நுழைவு வாயில் இருக்குது. அந்த மூன்று நுழைவு வாயிலில் முக்கிய பிரமுகர்கள் உள்ளே செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்போது பவுன்சர்கள்லாம், அதாவது பல நிறுவனங்கள், தனியார் நிறுவனத்தை சார்ந்த பவுன்சர்களை வந்து இந்த பணிக்கு வந்து அமர்த்தப்பட்டிருந்தாங்க. அப்போது உள்ள அனுமதிக்கப்பட்ட, அதாவது அடையாள சீட்டுகள் உள்ளவர்கள் மட்டும் அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு மேலாகவும் ரசிகர்கள் வந்து அங்கே குழுமியிருந்தாங்க. அந்த இடத்துல நிருபர்கள் செய்தி சேகரிக்க போன போது ஒரு பவுன்சர் வந்து செய்தியாளர் இளங்கோ அப்படிங்கிற ஒரு செய்தியாளரை தாக்கி குத்திட்டாரு, தாக்கிட்டாரு. அதனால வந்து அவர் வந்து ஒரு மருத்துவமனைக்கு வந்து ஆம்புலன்ஸை கூட்டு போகிற விஷயம் வந்து நடந்தது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விஷயம் விஜய் அவர்களுக்கு உள்ளிருந்து அவர் இருந்தபோது இந்த விஜய் செய்தியாளர் தாக்க பவுன்சர்களால் செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவம் வந்து உள்ள இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு இந்த சம்பவம் விஜய் அவர்களுக்கு காதுக்கு போய் இது வந்து செய்தியாளர்கள் தாக்கப்பட்ட இந்த பவுன்சர்களை இந்த சம்பவத்துக்கு விஜய் அவர்கள் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, இந்த செய்தியாளர் தாக்கப்பட்ட அந்த சம்பவத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள், பத்திரிகையாளர் அமைப்புகள், சங்கங்கள் வந்து கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து விஜய் அவர்கள் என்ன அறிக்கை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா விஜய் அவர்கள் இது குறித்து செய்தியாளர் தாக்கிய அந்த பவுன்சர்கள் குறித்தான விஷயம் வந்து விஜய் அவர்கள் அவரே வந்து ஒரு அறிக்கை மூலியமாக நடந்த சம்பவத்திற்கு விஜய் அவர்கள் என்ன சொல்ல போகிறார், அதன் அடிப்படையில் தான் பத்திரிகையாளர் சங்கங்கள் வந்து அவருடைய ரியாக்ஷன்கள் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவருடைய கண்டனங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம். ஆதவ் அர்ஜுனா மேடை ஏறுகின்ற, அதாவது நிகழ்ச்சி தொடங்குகின்ற போது ஒரு நாட்டுப்புற பாடலோட நிகழ்ச்சி வடிவமைத்திருந்தார்கள். அதன் பிறகு தமிழ்தாழ் வாழ்த்து பாடப்பட்டது. அதன் பிறகு கெட் அவுட் அப்படிங்கிற ஒரு கையெழுத்து இயக்கத்தையும் அங்கே வந்து அரங்கேற்றிருந்தாங்க. அந்த மேடையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பலகையில் விஜய் அவர்கள் அதை அந்த காட்சியை பார்த்த பிறகு அந்த முதல் கையெழுத்தை வந்து கெட் அவுட் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்கி வைத்து முதல் கையெழுத்தை வந்து விஜய் அவர்கள் போட்டார். அதன் பிறகு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவருடைய கையெழுத்தை வந்து போட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெண்ணை நீட்டி வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து இன்வைட் பண்ணுறாரு கையெழுத்து போடுவதற்காக. அவர் வந்து கையசைக்கிறாரு, போடலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்கையில் வந்து கையசைக்கிறாரு. அந்த அந்த கொள்கை வந்து, அதாவது மும்மொழி கொள்கை எதிர்ப்பு வந்து பிரசாந்த் கிஷோர் அந்த இடத்துல ஏற்கவில்லையா, அது அதற்கு வந்து அவருக்கு சம்மதம் இல்லையா அப்படிங்கிற விஷயத்த தெரியல. ஏன்னா அவர் வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர் கையெழுத்து போடுவதற்காக பேனாவை நீட்டுறாங்க. அவர் வந்து இல்லைங்க வேணாங்க அப்படிங்கிற தோணியில் கையசைக்கிறார். அதன் பிறகு கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து வேறொரு நபர்கிட்ட கொடுக்குறாங்க. அதாவது கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து கையெழுத்து போடுறாரு. அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா கையெழுத்துறாங்க, கையெழுத்து போடுறாரு. இப்படி அந்த நிகழ்வு நடந்தேறியது. இது அதற்கு அடுத்த போல பார்த்தீங்கன்னாக்கா இந்த செய்தியாளர் பவுன்சர் தாக்கப்பட்ட செய்தியாளர்களுடைய காட்சியை தான் வந்து பல ஊடகங்கள் காட்டுறாங்க. அதன் பிறகு இவங்க இந்த மேடையில் என்ன நடந்தது, இந்த கூட்டத்தில் என்ன நடக்குதுங்கிற செய்தி வந்து அனைத்து ஊடகங்களிலும் சிறிது நேரம் காண்பிக்கப்படாமல் போனது. ஒருவேளை செய்தியாளர் தாக்கியதனுடைய ரிஃப்ளெக்ஷனா, அல்லது வந்து முதலமைச்சர் வந்து மருத்துவர்களுடைய ஆணை உத்தரவு ஆணையை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியுடைய செய்தி வந்து உடனே அனைத்து ஊடகத்திலையும் லைவாக போச்சு. சிறிது நேரம் வந்து விஜய் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியுடைய லைவ் வந்து துண்டிக்கப்பட்டதா, இல்லை வந்து செய்தியாளர் தாக்கியதனுடைய ரியாக்ஷனாக இருந்ததா அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. இப்படி இந்த நிகழ்ச்சி இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியில் இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பு சூழல் நிறைந்த இந்த விஷயத்தில் வந்து விஜய் அவர்கள் பேசுனதை விட ஒரு படி இல்லை ரெண்டு படி ஆதவ் அர்ஜுனா அதிகமாக பேசிட்டாரதாகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா கட்சி தொடங்கி முதல் மாநில மாநாட்டில் விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து அபாரமாக இருக்கும். பயங்கரமாக விளாசி பேசியிருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டோட, மிகப்பெரிய ஒரு ப்ரிப்பரேஷனோட அந்த மேடையில் ஒவ்வொரு வார்த்தைகளும் என்ன எந்த இடத்துல ஏற்றணும், எந்த இடத்துல இறக்கணும், எப்படி அதனுடைய பாடி லாங்குவேஜ் சொல்லுவாங்க இல்லையா, அது போல் எங்கே தாக்கணும், எங்கே வீழ்த்தணுங்கிற அளவில் மிகப்பெரிய ஒரு பேச்சு வந்து முதல் மாநில மாநாட்டில் இருக்கும். அதன் பிறகு புத்தக வெளியீட்டு விழா, அதன் பிறகு பரந்தூர் இந்த விமான நிலையம் எதிர்ப்பாளர்களை சந்தித்து அந்த மக்களை சந்தித்து பேசின அந்த பேச்செல்லாம் ஓரளவுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இந்த இன்னைக்கு நடந்த கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜய் அவர்கள் ஒரு நக்கல் நையாண்டி, மாநில அரசு மத்திய அரசு வந்து கலாய்த்து பேசுறது, மத்திய அரசு வந்து கொடுக்கறது அவங்களுடைய கடமை, மாநில அரசு கேட்கறது அவங்களுடைய உரிமை. இது வந்து யாருமே தட்டி பறிக்கக்கூடாதுங்க. இது என்ன கபட நாடகம் பண்ணுறீங்களா, இல்லை நடிக்கிறீங்களா, இல்லை நீங்களே பேசி வச்சு இதை செய்கிறீங்களா, இது என்னவோ வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற ஸ்கூல் பசங்க மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு பங்கமாக கலாய்த்து பேசியிருப்பார் விஜய் அவர்கள். இந்த இடத்துல ஒரு அதிக அளவில் மீட்டர் ஸ்கோர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து கடுமையாக சாடி பேசியிருப்பார். மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, நாங்கள் என்ன முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சீட்டு கேட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கு நாங்கள் வந்தோமா, இல்லை உங்கள்கிட்ட நாங்கள் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோமா, அதற்கெல்லாம் நாங்கள் வரலைங்க. ஏன்னா இங்கே வந்து அதிமுகவில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து முப்பது சீட்டு தரேன், நாற்பது சீட்டு தரேன், அறுபது சீட்டு கூட கேட்டாலும் தர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஊடகத்தில் செய்திகள் வந்தது. அதற்கு பதிலடி கொடுக்குற வகையில் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற வகையில் ஆதவ் அர்ஜுனா இதை கையெழுத்து இதை பேசியிருப்பாரா? நாங்கள் என்ன முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சீட்டு கேட்டு எம்எல்ஏ ஆவதற்காக வந்தோம், அதற்காக நாங்கள் வரலைங்க. எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தமிழக வெற்றி கழக கூட்டணி அமோக வெற்றி பெற்று அந்த சிம்மாசனம், எந்த சிம்மாசனம், முதலமைச்சர் அப்படிங்கிற நாற்காலியில் அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற சிம்மாசனத்தில் உட்கார வைப்பதற்குத்தான் நாங்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக எங்கள் தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவது யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற அளவில் ஆதவ் அர்ஜுனா தெரிக்க விட்டு பேசியிருப்பார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு அசைவுகளிலும் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து அடுத்தவர் பேசுகின்ற போது அவர் ஒரு விஷயம் பேசினார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக டிவிக்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வின்னுங்க கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ணுற அளவில் பேசியிருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக கூட்டணி வந்து அமோகமாக வெற்றி பெறுவதற்கு பிரசாந்த் கிஷோர் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தார். ஒரு பக்கம் திமுக ஆட்சியில் அமர்த்தி விட்டு இப்போது அடுத்தடுத்த தேர்தல் வியூகத்தில் இப்போ வந்து தேர்தல் தமிழக வெற்றி கழகத்தில் தேர்தல் வியூகத்துக்காக பிரசாந்த் கிஷோர் இப்போ இல்லைங்கிறது இந்த இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சி ரெண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியில் தெரியுது. தேர்தல் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோர் இல்லை அப்படிங்கிறத இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, ஜ ஜன் சுராஜ் அப்படிங்கிற கட்சியினுடைய நிறுவனர் வந்து பிர பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழமை கட்சியாக இணைந்து செயல்பட போகிறார். ஏன்னா இது வந்து தேசிய அளவில் பாஜக காங்கிரஸ் இருக்கிறாங்க, ஒரு மாற்றாக இன்னொரு மூன்றாவது தேசிய ஒரு கட்சியாக உருவாக்கணும் தமிழக வெற்றி கழகத்தை. அதனால ஜன் சுராஜ் அப்படிங்கிற இயக்கத்தை கட்சியை வந்து பிரசாந்த் கிஷோருடைய கட்சியை வந்து தவெகவோட தோழமை கட்சியாக இணைந்து ஒரு தேசிய கட்சியாக உருவாகணும். பீகாரில் நடக்கக்கூடிய, குஜராத்தில் நடக்கக்கூடிய, அடுத்து பல மாநிலங்கள் நடக்கக்கூடிய தேர்தல்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகளும் இருக்கணும், தேசிய அளவில் கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு முனைப்போட இந்த வியூகங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்குமோ. ஏன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸையும் சரி பாஜகவும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசையும் சரி, அதாவது அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் மத்திய அரசையும் மாநில அரசையும் கடுமையாக சாடி பேசக்கூடிய விஜய் அவர்கள் காங்கிரஸ் ஒரு பக்கம் கார்னர் பண்ணி அங்கங்கே சில பிட்டுகள் போல பேசியிருப்பார். ஆனால் பெரிய அளவில் இன்னைக்கு வந்து இன்று நடந்த இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியில் ஒரு நக்கல் நையாண்டி வந்து விஜய் கிட்ட இருந்தது. அது வந்து கடுமையாக திமுகவை சாடி பேசியிருப்பாங்க. இங்கு வந்து என்னன்னா ஒரு மெகா கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டு போட்டியிடுகின்ற போது அது வெற்றிக்கு வாய்ப்பாக அமையுமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் கூட வேற எந்த கட்சி கூட்டணிக்கு வரும்? ஏன்னா தேசிய கட்சியாக மூன்றாவது தேசிய கட்சியாக உருவாக்கணும் அப்படிங்கிற முனைப்போட பிரசாந்த் கிஷோர் கொடுக்கக்கூடிய அந்த வியூகத்தில் அதிமுகவும் அதில் பங்கு பெறணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கிறதாகத்தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி தேசிய கட்சிக்கு அதிமுகவுடைய ஆதரவு வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இன்று நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழா வந்து இது பொதுக்குழுவா செயற்குழுவா இல்லை இதெல்லாம் சேர்த்து இந்த ஆண்டு விழாவை நடத்தி முடித்து விட்டார்கள் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியாத அளவுக்கு இது ஒரு இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆக மொத்தம் விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளும் அடுத்த அந்த முதலமைச்சர் நாற்காலியை நோக்கித்தான் அவருடைய தேர்தல் வியூகங்கள் வந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியாக இருந்தாலும் சரி, ஆதவ அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, இல்லை பிரசாந்த் கிஷோராக இருந்தாலும் சரி, அவருடைய ஒரே இலக்கு விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும், முதலமைச்சராக ஆக்க வேண்டும், மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், மன்னராட்சி இனிமேல் தமிழகத்தில் நடைபெறக்கூடாது அப்படின்னு கடுமையாக சாடியிருந்தார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் திமுக அரசையும் தற்போது இருக்கக்கூடிய ம- ம- மத்திய அரசும் சரி மாநில அரசு கடுமையாக அஹ், சாடி பேசியிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, முதலமைச்சர் கூட, தமிழக முதலமைச்சர் கூட எங்கள் தலைவருக்கு ரசிகர் தான். இவங்க வந்து எங்கள் தலைவருடைய அஹ், நடை உடைகளை வந்து உடைகளை தான் பேண்ட் ஷர்ட்டை தான் ஃபாலோ பண்ணி நடிப்பாங்கன்னு பார்த்தா இவருடைய எல்லா அசைவுகளையும் இவங்க ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற மிகப்பெரிய அளவில் தாக்கி பேசியிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களை தமிழக வெற்றி கழகம் வெற்றி நடை போடுமா அல்லது கூட்டணி வியூகங்களில் அஹ், தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா இவங்க வந்து இவங்களுடைய இலக்கே வந்து விஜய் அவர்களுடைய அஹ், கட்சியினுடைய இலக்கு, இவங்களுடைய ஜா அதாவது ஜான் ஆரோக்கிய சாமியாக இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா இருந்தாலும் சரி, பிரசாந்த் கிஷோராக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை ஆலோசகர்களாக இருந்தாலும் அவருடைய மிகப்பெரிய ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று ஆட்சி கட்டில், அதாவது முதலமைச்சராக ஆக்கிய தீர்வு அப்படிங்கிறது அவங்களுடைய மிகப்பெரிய அஜெண்டாவாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்று நடக்க இருக்கக்கூடிய, சமீப காலமாக நடக்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் பரபரப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருக்கடி நேர்மேல் நெருக்கடி, அஹ் இதுவரைக்கும் சந்தித்திராத ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் அமையக்கூடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்கள் ஏறுமுகமாக இருக்குமா, இறங்குமுகமாக இருக்குமா, இல்லை சமரசமான அரசியல் களமாக மாறுமா, கூட்டணி வியூகத்தில் ஒரு தளர்வுகள் இருக்குமா? அஹ் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு முனைப்போட அவருடைய தலைமையில தான் மற்ற கட்சிகளை இணையணும்னு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அந்த ஸ்டாண்டை கடைசி வரைக்கும் கடைபிடிப்பார்களா? ஏன்னா ஒரு பக்கம் அஹ், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒத்த காலில் நிற்கிறாரு. நாங்கள் தாங்க தலைமை, எங்களை நம்பி வாங்க, நான் எ- எ- எடப்பாடி நாங்கள் தான் முதலமைச்சர், எங்கள் அண்ணன் தாங்க முத- முதலமைச்சர்னு அதிமுக இருக்கக்கூடிய மூ- மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள்லாம் அவங்களுடைய குரலை வந்து உயர்த்திட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சலசலப்புக்கு மத்தியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழா இன்னைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி வியூகங்களில் ஏறுமுகமா இறங்குமுகமா சமரச பேச்சுக்களில் களை கட்டுவார்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.